வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்களின் மகள் செல்வி மில்கி அவர்களுக்கும் கூடன்குளம் கிழக்கு பகுதி திரு ஏ ஜெயக்குமார் JKR construction உரிமையாளரின் மகனுமான ISROவில் பணிபுரியும் திரு ஆனிஸ் ராஜ் அவர்களுக்கும் நிச்சயதார்த்தம் கடந்த 15/9/2024 கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு நிச்சயதார்த்த விழாவிற்கு முன்பதாக நிச்சயதார்த்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சீர்பொருட்களுக்கான விழா இப்போது நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு முன்னதாகவே எங்களது குருவானவர் வந்துவிட்டார். மாப்பிள்ளை வீட்டாரை வரவேற்பதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இதோ மாப்பிள்ளையின் கார் உள்ளே நுழைந்து விட்டது. இந்த காரில் தான் மாப்பிள்ளை, அதாவது புது மாப்பிள்ளை திரு ஆனிஸ் ராஜ் அவர்கள் இதோ இறங்கி வருகின்றார். அவர்களுக்கு பின்பதாக சீர்கொண்டு வரும் அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் இணைந்து இனி திருமண மண்டபத்திற்குள் நுழைவார்கள். அவர்களை பெண்ணின் அண்ணன் கைப்பிடித்து அழைத்து உள்ளே கூட்டி வருவார்கள். அந்த நிகழ்ச்சியையும் அதனைத் தொடர்ந்து மணமகளுக்கு கொடுக்க வேண்டிய நிச்சயதார்த்த வாழைத்தார் மற்றும் நிச்சயதார்த்த பட்டு மற்றும் பல்வேறு வகையான பரிசு பொருட்கள் கொடுக்கப்படும் நிகழ்ச்சியும் நான் பார்ப்போம். இதோ மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்து பெண்கள் மற்றும் உறவினர்கள் அந்த சீர்தட்டை ஏந்தி இப்போது மாப்பிள்ளையோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இனி திருமண மண்டபத்திற்கு உள்ளே நுழைவார்கள். இனி நாம் இந்த நிகழ்ச்சியை இசையுடன் பார்க்கலாம் வாருங்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமா, கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமகனை மணப்பெண்ணின் அண்ணன் பன்னீர் தெளித்து சந்தனம் வைத்து கையை பிடித்து திருமண மண்டபத்திற்குள் அழைத்து வருகிறார். இவர் நிச்சயதார்த்த மேடை வரை அவரை அழைத்து கொண்டு வந்து விடுவார். அதன் பிறகு மணமகன் முன்னிலையில் மணப்பெண்ணுக்கு நிச்சயதார்த்த சீர்பொருட்கள் வழங்கப்படும். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள்.
ஒரு ராஜா
இதோ மணப்பெண் மில்கி மேடைக்கு வந்துவிட்டார். இப்போது மணப்பெண்ணுக்கான சீர்பொருட்கள் வழங்கப்படும். தொடர்ந்து பாருங்கள். மணமக்களை மனதார வாழ்த்துங்கள்.
மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து கிடைக்கும் என்று அவர் கனவு காணல, கிடைக்கும் என்று அவர் கனவு காணல. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது நிச்சயதார்த்த விழாவின் நிச்சய விழா மணமகள் சீர்பெறும் விழா சிறப்பாக நடந்து முடிந்துவிட்டது. இப்போது மணமகளின் நிச்சயதார்த்த பட்டை ஆசீர்வதித்து ஜபித்து மணமகளுக்கு கொடுக்க போகிறார். அதையும் பாருங்கள். திருமண பந்தயத்தில் இணையும் புதுமண தம்பதிகளுக்கு உங்களது வாழ்த்தை கூறுங்கள்.
உச்சிதங்களை தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். காலங்கள் உம்முடைய கரங்களில் இருக்கிறது. காலங்களுக்குரிய நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீர் நேசிக்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கிருபையாக ஈவாக தருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு குடும்பமாக இணைப்பதற்கு சித்தம் கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது கர்த்தாவே, இந்த நிச்சயதார்த்த இந்த நிகழ்வினை ஆண்டவர் பொறுப்படுத்திக் கொள்கிறார். மணமகள் சார்பிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அனைத்து உச்சிதங்களை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். விசேஷமாக இந்த மங்கள புடவை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இதை அணிந்து கொள்கின்ற அந்த மகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தீர்க்க ஆயுசோடு கூட தலைமுறை தலைமுறையாக உம்மை துதிக்கின்ற ஸ்தோத்தரிக்கின்ற கிருபைகளை பாக்கியங்களை தாரும். இந்த நாளிலே நீதியின் ஆடையை அணிந்து கொள்கின்ற உன்னதமான சிலாக்கியத்தை ஆண்டவர் நீர் தந்தருள்வீராக. உம்முடைய திருக்கரங்களை தொடர்ந்து நடைபெறுகிற நிச்சயதார்த்த நிகழ்வை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
இப்போது மணமகள் மில்கிக்கு மணமகன் வீட்டு நிச்சயதார்த்த பட்டுச்சேலையை ஆசீர்வதித்து மணமகள் கையில் ஒப்படைக்கிறார். இதை மணமகள் மாற்றி வந்தவுடன் நிச்சயதார்த்த விழாவானது சீரும் சிறப்புமாக ஆரம்பிக்கப்படும். அந்த நிகழ்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோ உங்களை சந்திக்கிறோம். உங்கள் அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.